இன்புற்று வாழ்க. புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. உடலின் வெளிப்புற தூய்மையை நாம் நீரால் தூய்மை செய்து கொள்ள முடியும். அகத்தூய்மையை நாம் எவ்வாறு தூய்மை செய்து கொள்ள முடியும்? வீடு குப்பையாகி விட்டால் தொடப்பத்தை வைத்து நம்ம பெருக்கி விடுகிறோம். கூரை ஒட்டடையானால் ஒட்டடை குச்சியை வைத்து நம்ம சுத்தம் செய்கிறோம். மனசெல்லாம் ஒட்டடை, சிலந்தி வலை, தெருப்புழுதி மாதிரி கலாச்சார குப்பை, ஆபாசமான ஆசாபாசங்கள். மனசை எப்படி ஒட்டடை துடைப்பது? எந்த தண்ணீர் விட்டு நம்ம கழுவுவது? வாரியார் சுவாமிகள் கூறுகிறார், அம்மாவின் அறிவுரைதான் என் மன தூய்மைக்கான காரணம் என்று கூறி அவரது தாயார் புது துணி கொடுத்ததும் உடுத்தி கொண்டு போய் அம்மா முன் நின்றார். உட்கார் என்று அம்மா சொன்னது வேட்டியை வலித்து இடுப்புக்கு மேலே உயர்த்தி கொண்டு தரையில் உட்கார்ந்தார். அம்மா சிரித்து கொண்டு, இது என்னப்பா கெட்ட பழக்கம், வேட்டியை வலித்து கொண்டு வெறும் உடம்போட உட்காருவார்கள், வேட்டியை இறக்கி விட்டு விட்டு உட்கார் என்றார்கள். ம்ஹும், வேட்டி அழுக்கா போயிடும், புதுசு வீணா போயிடும் என்றான் சிறுவன் கிருபானந்த வாரியார். வேட்டி புதுசு அழுக்காக கூடாது என்று நினைக்கிறியே அப்பா, மனசு அழுக்காக கூடாதுன்னு தெரியுமா? மனசிலே போய் பொறாமை அழுக்கு படியாம பார்த்துக்க என்று தாய் சொல்ல வாரியார் சுவாமிகள் மனதில் அது ஆழமாய் பதிந்து விட்டது. தூய்மையான வாழ்க்கை தாம் வாழ்ந்தமைக்கு அம்மாவின் அறிவுரைதான் காரணம் என்பார் வாரியார் சுவாமிகள். இதேபோல் மகாகவி பாரதியார் வாழ்விலும் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் மகாகவி பாரதியார் பாண்டிச்சேரியில் வாழ்ந்தபோது குள்ளசாமி என்கிற மகானோடு அவருக்கு பழக்கம் இருந்தது. ஒரு நாள் கடற்கரையில் குள்ளசாமி ஒரு கோணி பையை தூக்கி கொண்டு பைத்திய மாதிரி குப்பைகளை அள்ளி உள்ளே போட்டுக்கொண்டு திரிந்தது. வாழைப்பழ தோல், இப்படி குப்பை மயம். பதறிப்போய் பாரதி, என்ன சாமி இப்படி குப்பையை அள்ளி உள்ளே வைக்கலாமா? எதுக்கு இத்தனை குப்பை, தூக்கி எறியுங்கள் என்றார். நான் வச்சிருக்கிற குப்பையை பெரிசா நீ சொல்றிய, நீ எவ்வளவு குப்பையை மூட்டை கட்டி வச்சிருக்கிற என்று கெக்கே என்று காட்டி கேலி செய்தது குள்ளசாமி. இதயத்தை தொட்டு காட்டி, இதுக்குள்ளே வச்சிருக்கிற குப்பையை எப்போ நீ எறிய போற என்று கேட்டுவிட்டு கோணிப்பையை எறிந்துவிட்டு, நான் குப்பையை விட்டு விட்டேன், நீ இன்னும் எரியலையே என்று குழந்தைகள் மாதிரி கையை தட்டி கொண்டு ஓடிவிட்டது குள்ளசாமி. பாரதியை வெகுவாக பாதித்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியாகும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். திருச்சிற்றம்பலம்.